ஏமன் அருகே செங்கடலில் மேலும் ஒரு கப்பலை ஹவுத்திக்கள் மூழ்கடித்தனர். இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கை என்ற பெயரில் செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்களை குறிவைத்து ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். மேஜிக் சீஸ் என்ற வணிக சரக்கு கப்பலை வெடிவைத்து ஹவுத்தி அமைப்பினர் தகர்த்த நிலையில் கிரீஸ் நாட்டுக்கு சொந்தமான எட்டர்னிட்டி சி என்ற சரக்கு கப்பலையும் குறிவைத்து தாக்குதல் நடத்தினர். இதில் கப்பல் சேதமடைந்து கடலில் மூழ்கியது. கப்பலில் இருபத்தைந்து பேர் பயணம் செய்த நிலையில் ஆறு பேர் மீட்கப்பட்டதாகவும் நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் மீட்புக் குழுவினர் தெரிவித்தனர். மாயமானவர்களை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. செங்கடலில் ஒரே வாரத்தில் இரண்டு கப்பல்களை ஹவுத்திக்கள் மூழ்கடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கிரீஸ் நாட்டின் ஓரோபோஸ் நகரில் வேகமாக பரவும் காட்டுத்தீயை அணைக்க தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகின்றனர். காட்டுத்தீயை தொடர்ந்து கரும்புகை வெளியேறி வருகிறது. இந்நிலையில் தீ பரவாமல் தடுக்கும் பணியில் வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். கடந்த இரு வாரங்களுக்கு முன்பு ஏதென்ஸ் மற்றும் கிரீட் தீவில் காட்டுத்தீ பரவிய நிலையில் ஓரோபோஸ் நகரிலும் காட்டுத்தீ பரவியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.